3 நாள்களில் 789 கோடிக்கு மது விற்பனை நடைபெற்றுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள anbumani ramadoss, சாராயம் விற்பதில் சாதனை படைப்பதுதான் திராவிட மாடலா என வினவியுள்ளார். மதுவை ஒழித்து மக்களை காக்கும் அறத்தை திராவிட மாடல் அரசிடமிருந்து எதிர்பார்க்க முடியாது என்று கூறியுள்ள அவர், பாமக ஆதரவுடன் அடுத்து அமையவுள்ள ஆட்சியில் மதுவிலக்கு நடைமுறைப்படுத்தப்படும் என்று உறுதிபட தெரிவித்துள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தமிழ்நாட்டில் தீபாவளி திருநாளை ஒட்டி 3 நாட்களில் மொத்தம் 789.85 கோடி ரூபாய்க்கு டாஸ்மாக் கடைகளில் மது வணிகம் நடைபெற்றிருப்பதாக வெளியாகியிருக்கும் செய்திகள் வருத்தமும் வேதனையும் அளிப்பதாக கூறியுள்ளார். கொண்டாட்டங்கள் என்றாலே மது அருந்துவதுதான் என்ற நிலைக்கு தமிழ்நாட்டு மக்களை திராவிட மாடல் அரசு சீரழித்து வைத்திருக்கிறது என்பதற்கு மிக மோசமான எடுத்துக்காட்டுதான் இதுவாகும். தீபாவளி திருநாளுக்கு 2 நாட்களுக்கு முன்பாக கடந்த 18ஆம் தேதி 230.06 கோடி ரூபாய்க்கும், அதற்கு அடுத்த நாள் 19ஆம் தேதி 293.73 கோடி ரூபாய், தீபாவளி நாளில் 266.06 கோடி ரூபாய் என மொத்தம் 3 நாட்களில் 789.85 கோடி ரூபாய்க்கு மது விற்பனையாகியிருக்கிறது. இதில் சென்னை மண்டலம் 158.25 கோடி ரூபாய், திருச்சி மண்டலம் 157.31 கோடி ரூபாய், சேலம் மண்டலம் 153.34 கோடி ரூபாய், மதுரை மண்டலம் 170.64 கோடி ரூபாய், கோவை மண்டலம் 150.31 கோடி ரூபாய் என்ற அளவில் பங்களித்திருக்கின்றன. தமிழ்நாட்டில் சம்பந்தப்பட்ட 3 நாட்களில் பெய்த மழையை விட மதுமழை மிக அதிகம் என்பதையே இந்த புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. தமிழ்நாட்டில் பெண்களின் வாழ்வை முன்னேற்றுவதற்கான திட்டம் என்று போற்றப்படும் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாட்டு குடும்பங்களுக்கு வழங்கப்படும் தொகை 13,000 கோடி ரூபாய். அதாவது ஒரு நாளைக்கு 35.61 கோடி ரூபாய். 3 நாட்களுக்கு கணக்கிட்டால் 106.86 கோடி ரூபாய். ஏழை குடும்பங்களை உருவாக்குவதற்காக தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வழங்கும் தொகையை விட 7.39 மடங்கு அதிக தொகையை மது வணிகம் என்ற பெயரில் ஏழை குடும்பங்களிடமிருந்து பறித்துக் கொள்கிறது. இவ்வாறு மதுவை கொடுத்து மக்களிடமிருந்து பணத்தை பறித்தால் ஏழை குடும்பங்கள் எங்கிருந்து முன்னேறும்? ஒன்று மட்டும் உறுதி, தமிழ்நாட்டின் வருவாயை ஆக்கப்பூர்வமான வழிகளில் முன்னேற்றுவதற்கான எந்த திட்டமும் திமுக அரசிடம் இல்லை. அதனால்தான் மதுவை கொடுத்து மக்களை அழிக்கும் ஆபத்தான திட்டத்தை கட்டிக்கொண்டு அழுகிறது. மதுவை ஒழித்து மக்களை காக்கும் அறத்தை திராவிட மாடல் அரசிடமிருந்து எதிர்பார்க்க முடியாது. இன்னும் 4 மாதங்களில் திமுக ஆட்சிக்கு முடிவுரை எழுதப்படும் நிலையில் அடுத்து பாமக ஆதரவுடன் அமையவுள்ள ஆட்சியில் மதுவிலக்கு நடைமுறைப்படுத்தப்படும் என்று அன்புமணி உறுதிபட தெரிவித்துள்ளார்.